வணக்கம் நண்பர்களே. எங்கள் வீட்டுக்கு ஒரு மீன்காரர் வந்து வாரம் ஒரு முறை மீன் கொடுத்து விட்டு போவார். அவரிடம் பேரம் பேச மாட்டேன் என்பதால் அவரும் பெரிதாக ஆசைப்பட மாட்டார். நியாயமான விலைக்கு கொடுப்பார். எனக்கு என்ன மீன் பிடிக்கும் என்று அவருக்கு தெரியும். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் மீன் வாங்குவது வழக்கமாக வைத்திருக்கின்றோம். நல்ல மீன்களை விற்கும் முன் எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டு பிறகுதான் வேறு இடங்களுக்கு செல்வார். திடீரென்று ஒரு நாள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். ஏன் தயங்குறீங்க, சும்மா சொல்லுங்கன்னு சொன்னேன். 2-3 நாளாக வியாபாரமே இல்லை, கொஞ்சம் நெருக்கடி, கொஞ்சம் பணம் வேணும், உங்களுக்கு ஒரு வாரத்தில் திருப்பி தந்துடுறேன்னு கேட்டார். இப்படியான எளிய மனிதர்களின் உறவுகள் கெட்டு இருக்கின்றது. இப்படி பணம் கொடுத்து அவர்களை குற்றம் சொல்லவில்லை. அவர்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் இடையவே நிறைய வாழ்க்கை போராட்டம். இதில் வாங்கும் கடனை திருப்பி கொடுக்க வாய்ப்பே இருக்காது. பிறகு நம் முகத்தில் எப்படி முழிப்பது என்ற அச்சத்தில் நம்மை பார்க்கவே வரமாட்டார்கள். இப்படி ஏற்கனவே நிறைய பேரை இழந்து இருக்கின்றேன். அதற்காக அவர்கள் மீது வருத்தமெல்லாம் இல்லை. அப்படியான எளிய மனிதர்களுக்கு கடன் கொடுத்து அவர்களை கடனாளி ஆக்கிவிட்டோமே என்ற கவலை எனக்கு. நான் அவரிடம் சொன்னேன், எனக்கு நீங்கள் கேட்ட பணம் தருவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு கண்டிஷன். இந்த பணம் உங்களுக்கு நான் தீபாவளிக்கு கொடுக்கும் பரிசாக வச்சுக்கோங்க, இதை திருப்பி எல்லாம் தர வேண்டாம்னு சொன்னேன். அன்று அவருக்கு இருந்த பிரச்சனை அவ்வளவு போல சரி என்று சற்று தயக்கத்துடனேயே வாங்கிக்கிட்டு போனார். பிறகு ஒரு வாரம் கழித்து, அண்ணன் நல்ல வஞ்சர மீன் இருக்குது, சும்மா ஸ்லைஸ் போட்டால் பட்டாசாக இருக்கும், வெட்டவான்னு கேட்டார். வஞ்சரம் பொரிக்க கொஞ்சம், சால மீன் குழம்புக்கு என்று வாங்கி எவ்வளவு என்று கேட்டேன். 650 ரூபா ஆச்சு அண்ணே. என்ன வஞ்சரம் இவ்வளோ குறைவாக இருக்குன்னு கேட்டதுக்கு, கேரளாவில் ஈஸ்டரு, அதனால அங்கே போனால் தான் விலை கூடும், இல்லைனா பொதுவாக இந்த விலை தான் என்று சொல்லிட்டு போனார். அதுபோக அவர் மீனை சுத்தம் செய்து வெட்டி முடிப்பதற்குள் நிறைய விஷயங்களை பேசிவிடுவோம். அவர் மகன் ஒரு மரைன் இன்ஜினியர். 6 மாதம் கப்பலில் பணி, மீதம் 6 மாதம் வீட்டில் இருப்பார். அவனுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன். இந்த வேலை செட் ஆகாது, நீ வரும்போது வேலையை விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டேன்னு அப்படின்னு நிறைய பகிர்ந்துக்குவார். அவனை படிக்க வைக்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அண்ணன் வீடு பக்கத்து தெரு தான், அங்கேயும் மறக்காமல் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். சரி என்று சென்று விட்டார். ஆஃபீஸ் கிளம்பும் பொழுது எங்கள் வீட்டில் கேட்டாங்க, வஞ்சரம் என்ன விலைக்கு கொடுத்து வாங்குனீங்கன்னு. கிலோ 500 ரூபான்னு வாங்கினேன்னு சொன்னேன். அண்ணன் வீட்டில் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன் இப்படி செஞ்சாருன்னு அடுத்த வாரம் வந்தால் கேளுங்கன்னு சொன்னாங்க.
அப்போதுதான் எனக்கு உரைத்தது, மனிதர் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கின்றார் என்று. அவசரத்துக்கு என்னிடம் வாங்கிய காசை எனக்கே தெரியாமல் திருப்பி கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்படியான எளிய மனிதர்களிடம்தான் வாங்கிய காசை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான எண்ணம் இருக்கின்றது. இது ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல முறை நடந்திருக்கு பல்வேறு மனிதர்களால். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.